யாருக்கு? யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும், அது தொழுகையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், யூதர்களை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கையிலே பெண்களுக்கு ஹைது வந்து விட்டால் அவர்கள் பெண்களை வெளியே வைத்து விடுவார்கள், தொடக்கூட மாட்டார்கள். கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் அந்த நேரத்திலும் அவர்கள் எல்லா செயல்களையும் அந்த பெண்களோடு செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க அடிப்படையிலே மாற்றம் செய்தார்கள். அதிலே இன்று பல ஞானங்களும் மருத்துவங்களும் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இது குறித்து சஹாபாக்கள் கேட்டார்கள், யஸ்அலூனக அனில் மஹீத், யா ரசூலல்லாஹ், மதீனாவிலே கிறிஸ்தவர்கள் இப்படி செய்கிறார்கள், யூதர்கள் இப்படி செய்கிறார்கள், முஸ்லிம்களாகிய நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒரு குடும்ப வாழ்க்கை எப்படி? இந்த குடும்ப வாழ்க்கையில் கூட யூத கிறிஸ்தவர்களின் கலாச்சாரம் வந்துவிடக்கூடாது. மனைவியோடு சேருவதில் கூட, பழகுவதில் கூட, இருப்பதில் கூட யூத கிறிஸ்தவர்களின் கலாச்சாரங்களுக்கு ஒப்பாகி விடக்கூடாது. சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், எஸ் அலூனக அனில் மஹீத், நபியே உங்களிடத்திலே உங்களது தோழர்கள் வந்து கேட்கிறார்கள், ஹைது காலத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று. குல் ஹுவ அதன், நபியே சொல்லுங்கள், அது ஒரு தங்கடமான, ஒரு சிரமமான, ஒரு வழி தரக்கூடிய ஒன்று பெண்களுக்கு. ஃபஅ்தஸிலுன் நிஸாஅ ஃபில் மஹீத், அந்த ஹைதுடைய காலங்களில் பெண்களிடம் உறவு கொள்ளாமல் நீங்கள் விலகி இருங்கள். வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யதுஹுர்ன, அவர்களிடத்தில் உறவு நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டாம் அவர்கள் சுத்தமாகின்ற வரை. அப்ப அதை தவிர தனது ஹலாலான மனைவியிடத்திலே ஹலாலான சுகம் பெறுவதிலே உங்களது ஷரியத் உங்களை தடுக்கவில்லை. அவர்களோடு நீங்கள் சாப்பிடலாம், அவர்கள் உங்கள் வீட்டிலே இருக்கலாம், அவர்களோடு ஒரே படுக்கையிலே நீங்கள் படுக்கலாம், மற்ற அன்புடைய அத்தனை பரிமா அன்புடைய நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் அந்த உறவை மட்டும் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கட்டளையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாகவே இறக்கி அருளினான். சகோதரர்களே.